அலி இப்னு அபி தாலிப் அழகாக சொன்னார்கள் அதை. இன்று செயல்படலாம், விசாரிக்கப்பட மாட்டாய். நாளை விசாரிக்கப்படுவாய் மரணத்திற்கு முன்னால். அப்போது செய்ய வேண்டும் என்று நினைப்பதை செய்ய முடியாது. இந்த அறிவுரைகள் எல்லாம் எமக்கு சொல்வது இந்த நாள், இந்த நிமிடம், இதுதான் நமக்குரியதை தவிர எதிர்காலமோ கடந்த காலமோ அல்ல. கடந்த காலம் என்பது அது வாழ்வுடைய இயல்பு. அதை தாங்கித்தான் நிகழ்காலத்திலே வந்திருக்கிறோம். அதன் அனுபவங்களையும் அதன் பாடங்களையும் அது இல்லாததை பெறுவதற்குரிய முயற்சியையும் நிகழ்காலத்தில் கொண்டு எதிர்காலத்தை நோக்கி பயணிப்பதுதான் மனிதனுடைய இயல்பு. மனிதனுடைய இயல்பு. கடந்த காலத்தை எண்ணி பயந்து கவலை கொண்டு அழுது புலம்பி நிகழ்காலத்தை அழிப்பதோ, எதிர்காலம் வராத எதிர்காலத்துடைய பயத்தை கொண்டு நிகழ்காலத்தை அழிப்பதோ கிடையாது. இந்த மூச்சுக்கு கவனம் கொடு. அடுத்த நாள் காலையில் விழிப்பதற்கு இறைவன் அவகாசத்தை உனக்கு கொடுத்தால் இறைவனுக்கு நன்றி சொல்லி, இறைவா இந்த நாளில் என்னை நான் சரிபடுத்தத்திலே வந்து விடாதே, உன்னை குறித்து நான் கவலைப்பட போவதில்லை, உன்னை நினைத்து நான் அழப்போவதில்லை, நான் இழந்த இழப்புகளை நினைத்து நான் ஏங்கப் போவதில்லை. நான் பெறுவதற்கு, இறைவனிடத்திலே வாங்கி பெறுவதற்கு, இறைவன் எனக்கு கொடுப்பதற்கு தான் இந்த மூச்சை கொடுத்திருக்கிறான். அவனிடத்திலே எது இல்லையோ, எதை நான் இழந்தேனோ அதை சரிப்படுத்துவதற்கு அவனை அழைப்பேன், அவன் எனக்கு கொடுப்பான். நீ வந்து விடாதே, நீ சென்று விடு. எதிர்காலமே நீ வரவே இல்லை, உன்னை குறித்த பயம் எனக்கு எதற்கு? நான் நிகழ்